வணக்கம் அனைவருக்கும். இன்று செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் 4வது வியாழக்கிழமை மருந்தாளுநர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மருந்தாளுநர்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் மேம்படுத்துவதிலும் சிறந்த பங்காற்றி வருகின்றனர். சமூகத்திற்கு சிறந்த அளவில் செயலாற்றி அதனுடைய மேம்பாட்டை அமைக்கிறார்கள். மருந்தாளுநர்களை ஏன் போற்ற வேண்டும்? இப்போது நாம் சிறிய அளவில் தலைவலி, சளி, காய்ச்சல் மூலமாக அவதிப்படும்போது நாம் மருத்துவரை தேடி அலைவதற்கு சிரமமாக இருக்கும். அந்த நேரத்தில் முதலுதவியாக, சிறு உதவியாக மருந்தாளுநர்களை நாம் நாடி சென்று அவர்கள் கொடுக்கக்கூடிய அவர்கள் முன்னறிவிப்பு உடன் அவர்கள் செயலாற்றுவார்கள். எப்படி கொடுத்தால் மருந்து அவர்களுக்கு சரியான வழியில் தடை செய்யும், அந்த நோயை காப்பாற்றலாம் என்ற ஒரு பெரிய ஒரு தீர்மானத்தில் அவர்கள் கொடுப்பார்கள். அதை நாம் எளிய ஒரு மருந்தாக எடுத்துக்கொண்டு நாம் நமது உடலை மேம்படுத்தி வருகிறோம். நமது பிரச்சனைகள், உடல் பிரச்சனை மற்றும் அந்த நேரத்தில் வரக்கூடிய மனப்பிரச்சனையையும் தடுப்பது மருந்தாளுநர்களே. அவர்களுக்கு அவர்களுடைய செயல்திறனை பாராட்டி அவர்களுடைய அந்த சிறப்பை நாம் அனைவரும் போற்றி இந்த நாளில் அவர்களுக்கு சிறப்பு கொடுப்பதே, அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதே சுருக்கமாக சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த நாள் சிறப்பானது. மருத்துவம் என்ற துறை பெரிய அளவில் இன்று வந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு வியாதிக்கும் மருந்து கிடைக்கிறது. தாராளமான முறையில் அனைவரும் பயன்படுத்தும் விதமாக இன்று அமைந்துள்ளது. பல மருத்துவமனைகள் வந்து கொண்டிருப்பதால் நோய்தான் அதிகரித்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். மருத்துவர்களும் அதிகரித்து வருகிறார்கள். மருந்துகளும் வரம்பு மீறி விற்பனைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இதை தடுக்குவதற்கு எளிய விதமான முறையில் அனைவரும் செயலாற்ற வேண்டும். கை மருந்து அதிகமாக உள்ளது, நாட்டு மருந்து, மேலும் நம்முடைய சுற்றுப்புறத்தில் உள்ள ஒவ்வொரு தாவரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய மருந்துகள் இதெல்லாம் இருக்கிறது. பாட்டி வைத்தியம் அப்போது உள்ளது. எளிய முறையிலான கை மருந்துகள் எல்லாம் இருக்கிறது. அதை பெரியோர்களிடம், வயதானவர்களிடம் கேட்டு அதற்கேற்றவாறு நாம் அந்த நோய், அந்த வியாதிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது ஒரு சிறிய அளவில் ஒரு இது வந்தாலுமே மருத்துவமனையை தேடி செல்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்று உணவு பழக்க வழக்கங்கள் மாறி விடுகிறது. சத்தான பொருட்கள் யாருமே உண்பதில்லை. நம்முடைய உடல் நலத்தில் அக்கறையுடன் செயலாற்றி நாம் எளிய உடற்பயிற்சி இதெல்லாம் எடுத்து எளிய முறையில் அந்த நோய் காப்பாற்றி விடலாம். அந்த அளவிற்கு கைமருந்துகள் நமது தமிழகத்தில் அதிகமாக உள்ளது. இந்த நாட்டு மருந்து கடைகளெல்லாம் இருக்கிறது. மேலும் உணவே எளிய மருந்து, அதை செயலாற்ற வேண்டும். காலை 8 மணிக்குள் காலை உணவு எளிய அளவில் சாப்பிட வேண்டும். மேலும் மாலை மத்தியானம் 1 மணி 1:15 மணிக்குள் சரியான தரமான உணவை சாப்பிட வேண்டும். இரவு 8, 8:30 மணிக்குள் அரை வயிறு தான் சாப்பிடுவது நல்லது. கால் வயிறு தண்ணீர், முழு வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அந்த செரிக்கக்கூடிய பொருட்களெல்லாம் வேலை செய்யாது, தூக்கமும் அதிகமாக வராது. ஆகவே நல்ல அழகான, எளிமையான, உறுதியான, சிறந்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவலாம். இந்த மருத்துவ நாளில் மருந்துகளின் சிறப்பிலும் அவர்களுடைய உழைப்பிலும் அதை மருந்துகளை பற்றிய விழிப்புணர்வும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மருந்துகள் என்று இந்த நாள் சிறப்பானது. மேலும் செயலாற்றுவோம். அடுத்ததாக இன்று கடல் சார் தினம். 1974வது ஆண்டு முதல் கடல் சார்ந்த செய்திகள் அனைவருக்கும் தெரிய வேண்டும். கடலின் வளம், அதனுடைய திறனாய்வு பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் கடல் திறன்கள், கடல் சார்ந்த பொருட்கள் அனைத்தும் நாம் மிகையோடு அதை பற்றிய விழிப்புணர்வோடு செயலாற்ற வேண்டும் என்றும் இந்த நாளின் சிறப்பிலும் அனைத்துவருடைய நினைவிலும் என்னுடைய உரையை கேட்ட அனைவருக்கும் நன்றி.